கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மிஷனரி பணியின் நிமித்தம் சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விமானத்தில் உதவிப் பொருட்களை கொண்டு சென்று கொண்டிருக்கும் போது கொடூரமான விமான விபத்தில் மிஷனரி மற்றும் அவரின் மகள் பரிதாபமாக உயிரிழந்த செய்தி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவை சேர்ந்த ஐம்பத்தி மூணு வயதான மிஷனரி தான் அலெக்சாண்டர் வாம். இவரின் மனைவி மற்றும் இருபத்தி ரெண்டு வயதான செரினா, இருபது வயதான கிறிஸ்டியானா என்ற மகளும் பதினேழு வயதான ஜேம்ஸ் என்ற மகனும் உள்ளனர். இருபத்தி ரெண்டு வயதான செரினா என்ற மகள் தன் தகப்பனாரோடு இணைந்து மிஷனரி பணி செய்து வந்துள்ளார். இவர்கள் இக்னைட் the fire என்ற கிறிஸ்தவ அமைப்புடன் இணைந்து பல்வேறு நாடுகளுக்கு சென்று கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷம் அறிவித்து வந்துள்ளனர். அது மட்டுமன்றி பல்வேறு நாடுகளில் பசியினால் வாடுபவர்கள், உடையின்றி தவிப்பவர்கள், இவர்களுக்கு சமூக நல பணிகளையும் ஆற்றி வந்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமையன்று சமைக்கா நாட்டில் ஏற்பட்ட சூறாவளியின் காரணமாக அங்குள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தனர். அந்த திட்டத்தின்படி பீச் பி ஹண்ட்ரட் விமானத்தில் அமெரிக்காவில் உள்ள ஃபோர்ட் லவுடரபிள் எக்ஸிகியூட்டிவ் ஏர்போர்ட் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டனர். விமானம் புறப்பட்ட ஐந்தாவது நிமிடத்தில் புளோரிடாவில் உள்ள குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு குளத்தில் விமானம் விழுந்தது. இந்த எதிர்பாரா விபத்தின் காரணமாக மிஷனரி அலெக்சாண்டர் மற்றும் அவரின் மகள் ஜெரினா பரிதாபமாக உயிரிழந்தனர். சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நல திட்ட உதவிகளை செய்ய போன மிஷனரி அலெக்சாண்டர் மற்றும் அவரின் மகள் ஜெரினா விமான விபத்தினால் உயிரிழந்தார். இந்த தகவல் கிறிஸ்தவ மக்களிடையே பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மிஷனரியின் மிஷனரியையும் அவரின் மகளையும் இழந்து தவிக்கும் குடும்பத்தாருக்கு தேவன் ஆறுதல் அளிக்கவும், அவர்கள் விட்டு சென்ற பணியில் இவர்கள் மீண்டும் தொடர இவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்க வேண்டும். இதே போன்ற விமான விபத்துகள் நடக்காவண்ணம் இருக்க நாம் ஜெபிப்போம். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.